ரோம் அப்படின்ற பேரை கேட்டதும் நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது மாட மாளிகைகளும் ரோமானியர்களுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கை முறையும் ஏழாவது அதிசயமான கொலோசியமும் தான். ஆனா இது மட்டும் ரோம் இல்லை. ரோமுக்கு வரலாற்றுல சொல்லப்படாத கருப்பு பக்கங்களும் இருக்கு. ரோம் நாகரிகத்தை பார்த்து பிரமிச்சு போற நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். ரோம்ல இருக்க ஒவ்வொரு செங்கலுக்கு பின்னாடியும் ஆயிரக்கணக்கான அடிமைகளுடைய ரத்தமும் சதையும் இருக்குன்றது தான் அது. இப்படி ரோமானியர்கள் அவங்க வரலாற்றுல இருந்து மறைக்க நினைத்த சில விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரோமானியர்கள் நம்ம கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு செல்வந்தர்களா இருந்திருக்காங்க. செல்வம் பெருக பெருக அவங்களுடைய ஆணவமும் அதிகார திமிரும் அதிகமாகிருக்கு. அதோட வெளிப்பாடு தான் ரோம நாட்டுல தலைவிரிச்சு ஆடிய அடிமைத்தனம். ரோம்ல அடிமைத்தனம் இருக்கிறதுக்கான சாட்சி இப்போ நம்ம கண் எதிரில் பார்க்குற கொலோசியம் தான். இந்த கொலேசியம்ல அடிமைகள் சிலரை கிளாடியேட்டர்ஸா மாத்தி அவங்கள சண்டை போட விட்டு அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாகிறத பார்த்து ஆர்ப்பரிச்சு கொண்டாடினாங்க ரோமானியர்கள். இது மட்டும் இல்லாம இப்படி புகழ்பெற்ற கிளாடியேட்டர்ஸுடைய கட்டுமஸ்தான உடம்பை பார்த்து பரவசம் அடைகிற ரோமானிய அரச குடும்ப பெண்கள் அந்த கிளாடியேட்டர்ஸை தங்களோட ஆசைக்கு இணங்க இரவு நேரங்கள்ல ஒரு தலையாட்டும் பொம்மை போல பயன்படுத்திக்கிட்டாங்க. மனிதர்கள் சக மனிதர்களை காட்சி பொருளாகவும் ஒரு கருவியாகவும் தலையாட்டும் பொம்மையாகவும் பயன்படுத்திய அவலங்கள் ரோம சாம்ராஜ்யத்துல நடந்திருக்கு. இந்த அடிமைத்தனத்துல ரொம்பவும் பாதிக்கப்பட்டது பெண்கள் தான். அடிமை பெண்கள் தங்களுடைய முதலாளிகள் என்ன சொன்னாலும் அதை செய்யணும். இவங்களோட ஆடைகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு நிர்வாணமா நிக்க சொன்னாலும் அதை அந்த நொடியே செய்யணும். இல்லைன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். இப்படி பாவப்பட்ட பெண்களை தங்களோட தேவைக்காக பயன்படுத்திக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கள நடனமாட வச்சு அதை 4 பேர் சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கறதுன்னு பல அட்டூழியங்களை ரோமானியர்கள் அரங்கேற்றினாங்க. ஆனா அது எல்லாமே வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டிருக்கு, எரிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தங்களோட முதலாளிகளுக்கு குளிப்பாட்டி விடுறது, ஆடைகள் அணியிறது, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு பரிமாறுறதுன்னு எல்லாமே அடிமைகள் தான் செய்யணும். ரோமானியர்கள் செஞ்ச இன்னொரு கொடிய விஷயம் அடிமைகளை சிலுவையில ஏத்துறது. தங்களை எதிர்த்து புரட்சி பண்ற இல்ல தங்களுக்கு துரோகம் செய்யற அடிமைகளை எல்லாரையும் ரோமானியர்கள் சிலுவையில ஏத்துவாங்க. இப்படிதான் ஸ்பார்டகஸ் நடத்திய புரட்சி அப்போ கிட்டத்தட்ட 6000 அடிமை வீரர்களை சிலுவையில ஏத்துனாங்க. பல நாள் அந்த சிலுவையிலேயே அடைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதையை அனுபவிச்சு மரணம் அடைவாங்க அந்த அடிமைகள். ரோமானியர்கள் பின்பற்றிய ரொம்பவே கொடுமையான ஈவு இரக்கம் இல்லாத தண்டனை இது. இது மட்டும் இல்லாம அடிமைகளை மலை மேல இருந்து தள்ளி விட்டு கொல்றது, உயிரோட புதைக்கிறதுன்னு இன்னும் பல கொடிய தண்டனைகளையும் ரோமானியர்கள் பின்பற்றினாங்க. செல்வத்துல கொழுத்து போன ரோமானியர்கள் தங்களை எப்பயுமே குடி, கூத்து, கும்மாளம்னு உல்லாசத்திலேயே வச்சிட்டு இருந்தாங்க. அதிகார போதை தலைக்கு ஏறி செய்யக்கூடாத பல விஷயங்களை செஞ்சாங்க. பின்வரும் காலங்கள்ல அதுக்கான விளைவுகளையும் அனுபவிச்சாங்க. அதுல ஒண்ணுதான் ஸ்பார்டகஸோடைய புரட்சி. இந்த ஸ்பார்டகஸ் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரை பத்தி தனி வீடியோ இருக்கு, அதை செக் பண்ணி பாருங்க.
கிமு 146ஆம் ஆண்டு கார்த்தேஜ் அப்படின்ற இடத்தை கைப்பற்றாங்க ரோமானியர்கள். அதுக்கப்புறம் கார்த்தேஜ்ல வாழ்ந்த மக்களை திட்டமிட்டு படிப்படியா கொன்னு குவிக்கிறாங்க. உலக வரலாற்றிலேயே நடந்த முதலாவது இனப்படுகொலை இதுதான்னு சொல்லப்படுது. ரோமானியர்களுக்கும் கார்த்தேஜியன்ஸ்க்கும் நடந்த போரை பியூனிக் வார் அப்படின்னு சொல்றாங்க. கிமு 264ல இருந்து கிமு 146 வரைக்கும் 3 கட்டங்களா இந்த போர் நடந்திருக்கு. இது எல்லாத்துலயும் ரோமானியர்கள் செய்த அட்டூழியங்கள் ஏராளம். அடுத்ததா ஜூலியஸ் சீசர் நடத்திய காலிக் போர். ஜூலியஸ் சீசர் யாரு, அவருடைய பிறப்பு மற்றும் இறப்பு வரை தெரிஞ்சுக்கணும்னா அவரை பத்தி தனி வீடியோ இருக்கு, அதை செக் பண்ணி பாருங்க. கிமு 58ஆம் ஆண்டு சீசர் கால் பிராந்தியத்துடைய கவர்னரா நியமிக்கப்படுறாரு. அது இப்ப இருக்க பிரான்ஸ், சுவிட்சர்லாண்டை உள்ளடக்கிய பகுதிகள். அங்க சீசர் தன்னுடைய பெரும் படையை கொண்டு போர் புரிஞ்சார். அங்க நடந்த எல்லா போர்லையும் சீசர் வெற்றியும் பெற்றார். கிமு 58ல இருந்து கிமு 50 வரை நடந்த இந்த போர்ல எண்ணற்ற போர்க்குற்றங்கள் நடந்ததா சொல்லப்படுது. பல லட்சக்கணக்கான உயிர்கள் இந்த போர்ல பறிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 300 வகையான பழங்குடியினர்கள் மற்றும் 800 நகரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான கால் மக்கள் சீசர்னால அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. சீசர் நடத்திய இந்த காலிக் போர் தான் ரோம மக்களிடையே அவருக்கு பெரிய பேரும் புகழையும் வாங்கி தந்துச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ரோம வரலாற்றிலேயே ரொம்பவே கொடிய மன்னன் அப்படின்னு பேர் வாங்கினவன் தான் இந்த நீரோ மன்னன். நீரோ மன்னனுடைய கிபி 54ல இருந்து 68 வரையிலான ஆட்சி காலத்தை இருண்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க சிலர். தன்னுடைய தாய் மற்றும் 2 மனைவிகளை கொன்ன ஒரு கொடியன் தான் இந்த நீரோ. தன்னுடைய சொந்த நாட்டையே அழிவு பாதைக்கு கொண்டு போனவன் தான் நீரோ. கிபி 64ஆம் ஆண்டு ரோம்ல பெரிய தீ விபத்து நடக்குது. அதை கிரேட் ஃபயர் ஆஃப் ரோம் அப்படின்னு சொல்றாங்க. ரோமுடைய சில பகுதிகள் இந்த தீக்கு சாம்பலாச்சு. இந்த கிரேட் ஃபயர் கிறிஸ்துவர்கள்னால தான் நடந்துச்சு அப்படின்னு அவங்கள காரணம் காட்டி பல கிறிஸ்துவர்களை கொல்ல ஆரம்பிச்சான் நீரோ. பின்வரும் காலங்கள்ல அந்த தீக்கரையான இடங்களை சரி செஞ்சு அங்க பெரிய சொகுசு மாளிகையை கட்டுறான் நீரோ. ஸோ இதனால இந்த தீ விபத்தை நீரோவே ஏற்படுத்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகமும் ரோம மக்களிடையே வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாளிகையில எண்ணற்ற அட்டூழியங்களை பண்ணான் நீரோ. இந்த நீரோ மன்னன் பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அவனை பத்தி தனி வீடியோல டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு சாம்ராஜ்யம் உருவாகுதுன்னா அது உருவாகிறதுக்கு பல போர்களை அது சந்திச்சிருக்கும், பலவிதமான எதிர்ப்புகள் வந்திருக்கும். அப்படித்தான் ரோம சாம்ராஜ்யமும். இன்றளவும் உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கான கட்டுமானங்கள், ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் கலை வடிவங்களை கொண்டிருக்குன்னா அதுக்கு பின்னாடி மறைக்கப்பட்ட கதை என்னவா இருக்கும்ன்ற ஒரு சின்ன ஆர்வத்துல உருவான பதிவு தான் இது. மற்றபடி ரோமானியர்கள் மீதோ அவங்களுடைய நாகரிகத்து மீதோ எந்த தனிப்பட்ட வன்மமும் கிடையாது. சொல்லப்போனா பிரமிப்பு தான் அதிகம். அதே பிரமிப்பு உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.